Hi hello friends, welcome back to our channel. நாங்கள் வந்து ரீசெண்டாக Pallavaram sandhai போயிருந்தோங்க. வெள்ளிக்கிழமை சந்தைன்னு சொல்லுவாங்க, ஃப்ரைடே மார்க்கெட். அங்கே தாங்க போயிருந்தோம். வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே கிடைக்குங்க. ஏ டு Z எல்லாமே கிடைக்கும். சோஃபா செட்டு, அப்புறம் கபோர்ட்ஸு, பீரோ எல்லாமே கிடைக்குங்க இங்கே. தையல் மிஷின் எல்லாமே கிடைக்கும். நாங்கள் வந்து செடிகள் வாங்கலாம் தாங்க இங்கே வந்திருந்தோம். மெயினாக rose plant, அப்புறம் herbal plant இதெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு தான் வந்திருந்தோம். இங்கே வந்து விலை நம்ம இங்கே நம்ம வந்து குறைச்சி கேட்டோம்னா நல்லாவே விலை கம்மியாக குறைச்சி கொடுப்பாங்க. நம்ம பேசி வாங்கணும். அப்புறம் வீட்டுக்கு தேவையான அனைத்து எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்குங்க. இங்கே பாருங்கள், ஃபிஷ்ஷெலாம் இருக்கும். வீட்டில் வளர்க்குற மீன் இருக்குது, அப்புறம் பூனை இருக்கும், பூனை, நாய், அப்புறம் எல்லாமே இருக்குங்க இங்கே. பேர்ட்ஸ், லவ் பேர்ட்ஸ் இருக்கும். நிறைய லவ் பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் அடிச்சுதுங்க. போகிற வழியெல்லாம் அந்த கரும்பு ஜூஸ், அப்புறம் பருத்திப்பால் அந்த மாதிரி கிடைக்குங்க இங்கே. அதெல்லாம் சாப்பிட்டுட்டே போனோம். அப்புறம் வந்து இங்கே காடை முட்டை நல்லா ஃபேமஸாக இருக்கும், நல்லாயிருக்குங்க. அது வந்து அந்த சைடு இருக்குது. நாங்கள் அது வாங்கலை இன்றைக்கி. எப்போ போனாலும் இந்த காடை முட்டை சூப்பராக இருக்குங்க, அங்கே போய் வாங்குவோம். இங்கே ஸ்ப்ரேயர்லாம் கிடைக்குங்க. கார்டனிங் கார்டனிங்க்கு தேவையான எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். நாங்கள் வந்து ஸ்ப்ரேயர் ரெண்டு வாங்கியிருந்தோம். ஓஸில் நம்ம ஜாயின் பண்ணி போடுவோம்ல, அந்த ஸ்ப்ரேயர் வாங்கினோம். கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போ போயிட்டு இருந்தோம்னா அங்கே பிளான்ட்ஸ் எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க அந்த சைடு. அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் என்னென்ன பிளான்ட்ஸ்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து டீட்டெயிலாக காட்டுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே கருவாடெலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. கருவாடு, மாசி அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் கருவாடெலாம் வாங்கிக்கிட்டோம். அப்புறம் இங்கே வடகம் வாங்கினோம். அப்புறம் வத்தல், வடகம் இதெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க. அதெல்லாம் வாங்கிக்கிட்டோம் கொஞ்சம்.
ஒரே கலருக்கு ரெண்டு வருமா? செட் எடுத்து நானூறு.
பர உனக்கு எது வேணுமா?
பெரிய பெரிய வெயிட்டுக்கு ரெண்டு பெட்ஷீட் நானூறுபா நானூறுபா. பெட் கவர் பெட்ஷீட் ரெண்டு பெட்ஷீட் நானூறுபா நானூறுபா. காட்டன் பெட் கவர் ரெண்டு பெட்ஷீட் நானூறுபா நானூறுபா.
கூலிங்கான தண்ணி, கூலிங்கான தண்ணி, சில்லுன்னு தண்ணி. பாக்கெட்டை ரெண்டு செடி நூற்றி ஐம்பது ரூபா பாரு. பாக்கெட்டை ரெண்டு செடி நூற்றி ஐம்பது ரூபா பாரு. மூணு செடி
இப்போ இது நல்லா இருக்குங்க.
வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க. ஆள் வழி ஒரு கிலோ ஐம்பது, ஆள் வழி ஒரு கிலோ. ஸ்வீட் கார்ன் மூணு பீஸ் ஐம்பது ரூபா, மூணு பீஸ் ஐம்பது ரூபா, மூணு பீஸ் ஐம்பது ரூபா. ஸ்வீட் கார்ன் மூணு பீஸ் ஐம்பது.
மரவள்ளி கிழங்குலாம் இருக்கு. சூப்பராக இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்கங்க. இங்கே கத்திரிக்காய் வந்து முள்ளு கத்திரிக்காய் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சுங்க. ஆனால் பூச்சியாக இருந்துச்சு கொஞ்சம். அதில் ஏதாவது நல்லதாக இருந்து இருக்கிறதெல்லாம் பொறுக்கிட்டு வந்து நான் வந்து இங்கே ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருக்கேங்க. அது விதைக்காக விதை எடுக்கலாமேன்னு வச்சு மூடி வச்சுருக்கேன்.
இப்போ வந்து விதைக்கு ரெடியாக இருக்குது. இனி அதை வந்து ப்ராசஸ் பண்ணணும். இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், லவ் பேர்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். நான் இந்த வாட்டி சீட்ஸ் வாங்கலைங்க. முதல்ல போய் போயிருக்கும்போது வாங்கியிருக்கேன். ஆனால் அந்தளவுக்கு இங்கே வந்து சீட்ஸ் வந்து விதை முளைப்பு திறன் வந்து கம்மியாக தாங்க இருக்குது. எல்லாமே முளைக்கும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி சாமந்தி பூலாம் நாற்று மாதிரி கொடுப்பாங்க. அதெல்லாம் எனக்கு வந்து போன வாட்டி வாங்கிட்டு போயிருந்தோம். அதெல்லாம் அந்தளவுக்கு நல்லாவே வரலைங்க, சரியாக வரல. அப்புறம் கத்திரிக்காய் நாற்று வந்து ரெண்டு வாங்கியிருந்தேன். க்ரீன் கலர் கத்திரிக்காய் வாங்கியிருந்தேன். அப்புறம் ரோசஸ்லாம் இங்கே தாங்க இருந்துச்சு பாருங்கள். சூப்பராக இருந்தது எல்லாமே. குலுக்க சாமந்தி எல்லாமே இருந்துச்சுங்க இங்கே. நானும் மூணு ரோஸ் வந்து இரநூறுபாய்க்கு வாங்கியிருந்தேன். நல்லா இருந்துச்சுங்க அது. என்னென்ன கலருன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் வாங்கினேங்க, ஃபேண்டா ஆரஞ்சு, அப்புறம் ரெட் கலர், அப்புறம் எல்லோ கலருங்க. இது மூணும் இரநூறுபாய்க்கு கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா பெரிய பெரிய பூவாக இருந்தது. இதெல்லாம் வாங்கிட்டு அப்புறமேட்டு ஆல் சீசன் மேங்கோ வாங்கினேன். அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட் வாங்கினாங்க. All season mango, star fruit, இன்னும் நிறைய அழகு பூச்செடிகள் எல்லாமே வாங்கினேன். எல்லாமே உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் டீட்டெ டீட்டெயிலாக காட்டுறேன். இப்போ வந்து அவ்வளோதாங்க. நாங்கள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு கிளம்பிட்டோங்க. எப்போவுமே ஆட்டோ வந்து உள்ளே விடுவாங்கங்க. இந்த டைம் வந்து ஆட்டோ வந்து உள்ளே அலோவ் பண்ணலை. வெளியே மெயின் ரோட்லேயே நிறுத்திட்டாங்க. நாங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் எல்லாம் வச்சுட்டு கிளம்பிட்டோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
அண்ணா இங்கே வாங்க, இதை கொடுங்க, இதை எடுத்து கொடுங்க. ஆ, எது நல்லா இருக்கோ பார்த்து எடுத்துக்கோங்க. ஆ, இது இல்லை கிளை, இது இதில் நல்லா இருக்கும். ஆ, இது இல்லை, அது பக்கத்தில் ரோஸ், ரெட் ரோஸ். ஆ, இதில் இல்லையே, இதோ அது. இது என்ன எல்லோவா? இது நல்லா கொத்து கொத்தா நிறைய பூக்குமா? இது கொத்து கொத்தா பூக்குமா? நிறைய இது இருக்கு. ஆ கொடுங்க. நாற்று மூணு ரோஸ் எடுத்தா இரநூறுபா. இது எடுத்து நாற்று சொன்னார். அங்கே ரெண்டு எடுத்து அதையும் எடுத்துட்டு வந்துருங்க. herbal செடி இங்கே அதைங்க அதைங்க நான் எடுத்தது வைங்க. அது நான் எடுத்தது.
ரோஸ்மேரி எவ்வளோண்ணா?
என்னம்மா காமிமா?
போங்க.
கருப்பா வெள்ளையா?
டிராகன் அங்கே பாருங்க, டிராகனு.
டிராகன் இருக்கு.
ஆ ரைட், ஓகே, எடுத்துங்க. நெல்லி வேணும், பெரிய நெல்லி வேணுமா? பெரிய நெல்லி, பெரிய முழு நெல்லி, முழு நெல்லி.
இல்லைண்ணா வேண்டாம் வேணாம்.
கொய்யா, தாய்லாந்து கொய்யா. ஆ தோ தாய்லாந்து கொய்யா.
தாய்லாந்து கொய்யாவா? கொடுங்க.
ஆ தரேன்.
வெள்ளை கொய்யா தானே?
வெள்ளை தான். ரெட்டு தோ ரெட்டு, இது ரெட்டு.
ஃபோன் பார்க்குறியா? தான் இருக்குங்க ஃப்ரெஷ்ஷாக. நான் அந்த செம்பருத்தி ரோஸ் கலர் எவ்வளோ?
இதுவாம்மா ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாயா?